இன்று நாம PGTRB, அதாவது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு முடிவுகள் பத்தி ஒரு முக்கியமான விஷயத்த பேச போறோம். அதாவது தேர்வில் தகுதி மதிப்பெண் எடுத்தும் முதல் கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல்ல, அதாவது சிவி லிஸ்ட்ல பேர் வராத தேர்வர்களோட நிலைமை என்ன, அவங்க அடுத்து என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு விவாதம்.
ஆமா, அவங்க முன்னாடி இப்போ ரெண்டு வழிகள் இருக்கு. ஒன்னு, ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பியோட கடந்த கால செயல்பாடுகளை நம்பி கண்டிப்பா இரண்டாவது பட்டியல் வரும் நம்பிக்கையோட காத்திருக்கிறது. இன்னொன்னு, அந்த நம்பிக்கையெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு நேரத்தை வீணாக்காம அடுத்த தேர்வுக்கு தயாராகிறது. இதுல எது சரியான பாதை? இதுதான் நம்மளோட மைய கேள்வி. நான் வந்து இரண்டாவது பட்டியல் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே பிரகாசமா இருக்கு, அதுக்கு வரலாற்று ஆதாரங்களும் இருக்கு. அதனால நம்பிக்கையோட காத்திருக்கிறது ஒரு புத்திசாலித்தனமான செயல் கீர நிலைப்பாட்டை எடுக்கிறேன். ம் ஆனா நானும் அந்த நம்பிக்கைங்கிறது ஒரு வாய்ப்பு மட்டும்தான், அதுல எந்த உத்தரவாதமும் இல்லைன்னு வாதுகிறேன். ஒரு தேர்வர் தன்னோட நேரத்தையும் சக்தியையும் அடுத்த ஒரு உறுதியான வாய்ப்புக்கு தயாராகிறதுல முதலீடு செய்யறது தான் நடைமுறைக்கு சரி, மனதளவுலையும் அதுதான் பலம் கொடுக்கும் ஆன்றது என் கண்ணோட்டம்.
சரி, என் வாதத்தை நான் முதல்ல முன்வைக்கிறேன். பாருங்க, தகுதி மதிப்பெண்ணுக்கு ரொம்ப பக்கத்துல வந்து சிவி பட்டியல்ல பேர் இல்லைங்கிறது வந்து ஒரு பெரிய ஏமாற்றம்தான், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா இதோட எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு தூண்டிட தேவையில்ல. ஏன்னா இரண்டாவது பட்டியலானது ஏதோ கருணை அடிப்படையில வர்றதில்ல, அது வந்து இந்த தேர்வு நடைமுறையோட ஒரு இயல்பான பகுதி.
ஓஹோ.
முதல் பட்டியல்ல இருக்கிற நிறைய பேரு சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ தகுதி நீக்கம் செய்யப்படுறது ஒவ்வொரு தடவையும் நடக்கிற ஒரு விஷயம்தான்.
அதுக்கு பொதுவான காரணங்கள் என்னவா இருக்கும்?
மூல தகவல்ல சொல்ற மாதிரியே சில பேர் வந்து சரியான தேதியில அவங்க டிகிரி அல்லது பிஎட் படிப்பை முடிச்சிருக்க மாட்டாங்க. சிலர் கிராஸ் மேஜர் அப்படின்ற ஒரு சிக்கல்ல இருக்கலாம். அதாவது படிச்சது ஒண்ணு, அப்ளை பண்ணது வேறொரு பாடத்துக்கு. அப்புறம் ஒரே நேரத்துல ரெண்டு டிகிரி வாங்குனது மாதிரியான விதிமீறல்களும் தகுதி நீக்கத்துக்கு காரணமா அமையலாம். இப்படி தகுதியற்றவங்களை நீக்கும் போது வர்ற காலி இடங்களை நிரப்ப TRB வந்து இரண்டாவது, சில சமயம் மூணாவது பட்டியல் கூட வெளியிடும். இது ஒரு வழக்கமான நடைமுறை தான். உதாரணத்துக்கு எண்பத்தி ஒரு மார்க் எடுத்த ஒருத்தர் நிராகரிக்கப்பட்டா அடுத்ததா ரேங்க் லிஸ்ட்ல இருக்கிற எழுபத்தஞ்சுல எழுபத்தி மூணு மார்க் எடுத்த தகுதியான ஆளை கூப்பிடுறது தான் நியாயம்.
இது முன்னாடி நடந்திருக்கலாம், ஆனா அது இப்பவும் தொடரும்னு என்ன நிச்சயம்?
அதுக்கு ஒரு வலுவான ஆதாரம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் தேர்வு எழுதினவங்களுக்கு கிட்டத்தட்ட நாலு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கூட ரெண்டாவது பட்டியல் மூலமா வேலை கிடைச்சிருக்கு. மூலத்தகவல் படி அவங்கள பல பேருக்கு தாங்கள் செலக்ட் ஆனதே அப்பதான் தெரியுமா. இது ஒரு தனிப்பட்ட சம்பவம் இல்ல. ரொம்ப சமீபத்துல கூட விடுபட்ட சிலருக்காக TRB ஒரு துணைப்பட்டியலை வெளியிட்டது. இது எதை காட்டுது? அறிவிக்கப்பட்ட எல்லா காலி இடங்களையும் தகுதியானவங்கள வச்சு நிரப்பணும் அப்படின்றதுல போர்டு உறுதியா இருக்குன்னு காட்டுது. அதனால தேர்வர்கள் காத்திருக்கிறது வந்து ஒரு குருட்டு நம்பிக்கை இல்ல, அது ஒரு சிஸ்டம் மேல வைக்கிற அறிவார்ந்த நம்பிக்கை.
நீங்க சொல்றதுல ஒரு பகுதி உண்மையை நான் ஏத்துக்கிறேன். ரெண்டாவது பட்டியல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, மறுக்கல.
ஆனா அத மட்டுமே முழுசா நம்பி இருக்கிறது வந்து ஒரு நிச்சயமற்ற பாதையில போற மாதிரி. ஒருத்தரோட எதிர்காலம் வேற யாரோ செஞ்ச தப்பையும், அதாவது தகுதியற்ற விண்ணப்பங்கள், ஒரு நிர்வாக அமைப்பு எப்போ லிஸ்ட் வெளியிடும் அப்படின்றதையும் சார்ந்திருக்கிறது ஒரு பலவீனமான நிலைப்பாடு இல்லையா? இது நம்ம கட்டுப்பாட்டிலேயே இல்லாத ஒரு விஷயம்.
ஆனா ஒரு சிஸ்டம் மேல நம்பிக்கை வைக்கிறது எப்படி பலவீனமாகும்?
நான் சொல்றேன், நம்மளோட மூல தகவல்லையே பாருங்க. ஒருவேளை இரண்டாவது பட்டியல்ல உங்க பேர் வரலன்னா அடுத்த TRB தேர்வுக்கு தயாராக தொடங்குங்க அப்படின்னு ஒரு மாற்று வழியும் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் யதார்த்தமான ஒரு அணுகுமுறை. காத்திருக்கிற ஒவ்வொரு நாளும் ஒரு விதமான மன அழுத்தத்தை உருவாக்கும். இன்னைக்கு லிஸ்ட் வருமா, நாளைக்கு வருமா அன்னம் பதற்றம் வந்து அடுத்த தேர்வுக்கான தயாரிப்பையே கெடுத்துடும். ஆனா போன தேர்வுல செஞ்ச தப்ப கண்டுபிடிச்சு அடுத்த வாய்ப்புக்கு தன்னை தயார்படுத்திக்கிறது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒருத்தரோட கட்டுப்பாட்டுல இருக்கிற செயல். ஒரு சான்ஸ் போனா அடுத்த சான்ஸ் வரும் அப்படிங்கிறது பழச நினைச்சு வருத்தப்படாம எதிர்காலத்தை நோக்கி போகணும் அன்னதை தான் சொல்லுது. அதனால செயல் திட்டத்தோட தயாராகிறது தான் புத்திசாலித்தனம். வெறும் நம்பிக்கையை விட செயல்பாடு தான் முக்கியம்.
ம் இது இன்னும் ரொம்ப சரியா சொன்ன. நீங்க சொன்ன அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு உதாரணம் ஒரு முக்கியமான பாயிண்ட் தான். ஆனா நாம அதை எப்படி பார்க்கறோங்கிறதுல தான் வித்தியாசம் இருக்கு. நீங்க அதை ஒரு தொடர்ச்சியான நடைமுறைன்னு சொல்றீங்க. நானும் அது ஒரு விதிவிலக்காகவும் இருக்கலாம்னு பார்க்கறேன். நாலு வருஷம் காத்திருப்புங்கிறது ஒருத்தரோட கெரியர்ல ரொம்ப பெரிய காலம். அந்த நாலு வருஷத்துல எத்தனை பேர் அந்த நம்பிக்கையே விட்டுட்டு வேற துறைக்கு போயிருப்பாங்க? எத்தனை பேரோட குடும்ப சூழல் மாறி இருக்கும்? நாம அந்த லிஸ்ட்ல பேர் வந்த சிலரை மட்டும்தான் பார்க்கறோம். ஆனா அந்த நாலு வருஷத்துல காத்திருந்து ஏமாந்து போன ஆயிரக்கணக்கான பேரை பத்தி யோசிக்கிறது இல்ல. இது ஒரு வகையான சர்வைவர்ஷிப் பயாஸ், அதாவது தப்பி பிழைத்தவர் சார்பு நிலை மாதிரி இல்லையா?
ம் நல்ல கேள்வி. ஆனா நான் அதை அப்படி பார்க்கல. நாலு வருஷம் ஆனது ஒரு உச்சபட்ச உதாரணம் தான். ஆனா அந்த செயல்முறை என்னது உண்மை. சமீபத்துல சில பேருக்காகவே ஒரு துணைப்பட்டியல் வெளியிட்டாங்க இல்லையா? அதை நான் ஏதோ கம்ப்யூட்டர் பிழைன்னு பார்க்கல. தகுதியான ஒருத்தரை கூட விட்டுடக்கூடாதுன்னு டிஆர்பியோட கொள்கையை தான் அது காட்டுது. அது மட்டும் இல்லாம மூலத்தகவல் ஒரு முக்கியமான காலக்கெடுவை சொல்லுது. டிசம்பர் பதினஞ்சாம் தேதிக்குள் முதல் கட்ட சிவி முடிஞ்சிடும். இதோட அர்த்தம் என்ன? நிராகரிக்கப்பட்டவங்களோட எண்ணிக்கை சீக்கிரம் தெரிஞ்சிடும். அடுத்த அறிவிப்பு ரொம்ப தூரத்துல இல்ல. இது கற்பனை இல்ல, இது ஒரு காலக்கெடு அடிப்படையிலான தர்க்க ரீதியான எதிர்பார்ப்பு.
இல்ல, அது விடுபட்டவங்கள சேர்க்கறதுக்கான ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கரெக்ஷன். ரெண்டையும் நாம குழப்பிக்க கூடாது. ஒரு நிர்வாகத் தவற சரி செய்யறதுக்கும் ஒரு இயல்பான தேர்வு நடைமுறையோட அடுத்த கட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இன்னொரு விஷயம், மூல தகவல்லையே அவங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், என் பேர் இருக்கா அதுல அப்படின்னு சொல்லி வருது. இதோட உளவியல் அர்த்தம் என்ன? அந்த தேர்வர்கள் அந்த வாய்ப்பை எதிர்பார்த்து ஒவ்வொரு நாளும் காத்திருக்கல. அவங்க அதை கடந்து வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. அப்போ எதிர்பாராம வந்த ஒரு வாய்ப்பு அது. இது நமக்கு என்ன சொல்லுது? செயலூக்கத்தோட அடுத்த கட்டத்துக்கு போறதுதான் சரியான வழி என்னது தானே. காத்திருக்கிற ஒரு செயலற்ற நிலை.
இல்ல,
இத நான் ஒரு தேர்வரோட மனநிலையிலிருந்து பார்க்க விரும்புறேன். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் எழுபத்தஞ்சு மார்க் கட் ஆஃப்னா எழுபத்தி நாலு புள்ளி அஞ்சு மார்க் எடுத்திருக்கார். விரக்தியோட உச்சியில இருக்கிற அவர்கிட்ட போய் இந்த அரை மார்க்கை மறந்துடு, நம்பிக்கையை விட்டுட்டு அடுத்த தேர்வுக்கு புதுசா படிக்க ஆரம்பின்னு சொல்றது அவங்கள என்ன நிலைக்கு தள்ளும்? அது அவங்கள இன்னும் சோர்வடைய செய்யாதா? மூலத்தகவல்ல ஹோப்ப நீங்க இழந்துராதீங்க, அதாவது நம்பிக்கையை இழக்காதீங்கன்னு தெளிவா சொல்லியிருக்கு. அந்த நம்பிக்கை தான் அவங்கள அவங்க துறை சம்பந்தமான அறிவோட ஒரு தொடர்புல வச்சிருக்கும். அந்த ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக் தான் அவங்கள அடுத்த கட்டத்துக்கு நகர வைக்கும். நம்பிக்கையை முழுசா கைவிடுறது அவங்கள அந்த துறையை விட்டே வெளியேற வச்சிடலாம்.
நீங்க சொல்றது ஒரு கோணத்துல சரிதான். ஆனா நான் இத வேற மாதிரி பாக்குறேன். பொய்யான நம்பிக்கை உண்மையான தோல்வியை விட மோசமானது. ஒவ்வொரு நாளும் லிஸ்ட் வருமா வராதான்னு சோஷியல் மீடியாவை பார்த்து மனச குழப்பிக்கிட்டு இருந்துட்டு கடைசியில ஏமாற்றம் அடையறத விட அடுத்த வாய்ப்புக்கு தங்களை தயார்படுத்திக்கிறது ஒருத்தருக்கு மன உறுதியையும் தம்மேல ஒரு கட்டுப்பாட்டையும் கொடுக்கும். இது உளவியல்ல லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்வாங்க. தான் வாழ்க்கை தான் கட்டுப்பாட்டுல இருக்குன்னு நம்புறவங்க மனதளவுல வலிமையா இருப்பாங்க. காத்திருக்கிறது அந்த கட்டுப்பாட்டை TRB மாதிரி ஒரு வெளிப்புற சக்தி கிட்ட ஒப்படைச்சிடுது. ஆனா படிக்கிறது அந்த கட்டுப்பாட்டை திரும்பவும் அந்த தேர்வரோட கைக்கே கொடுக்குது.
ஆனா படிக்கிறதுக்கு தேவையான மன அமைதி இந்த காத்திருப்பு காலத்துல எப்படி வரும்?
அதுதான் விஷயமே. காத்திருப்பால வர்ற அந்த பதற்றத்தை ஒரு அழிவு சக்தியா பார்க்காம அத ஒரு உந்து சக்தியா மாத்தணும். மூல தகவல் சொல்ற மாதிரி கவலைப்பட்டு நம்ம இருந்தோம்னா அது நம்ம அடுத்த சான்ஸ் நம்ம கிளிக் பண்ண முடியாது. அந்த கவலைய அடுத்த தடவை இந்த அரை மார்க் வித்தியாசத்துல வாய்ப்பை இழக்க மாட்டேன்னு ஒரு வெறியா மாத்தணும். அந்த பதற்றத்தை படிக்கிறதுக்கான எரிபொருளா மாத்துறது தான் சிறந்த உளவியல் அணுகுமுறை. அது மனச செயலற்ற நிலையிலிருந்து செயல் ஊக்கமுள்ள நிலைக்கு மாத்துது.
சரி, அப்போ எது சிறந்த உத்திங்கிறத பத்தி பேசுவோம். காத்திருப்பதா இல்ல தயாராவதா? நான் சொல்றேன், இரண்டாவது பட்டியலுக்கான வாய்ப்புன்றது ஏதோ லாட்டரி டிக்கெட் மாதிரி இல்ல. அது இந்த தேர்வு முறையோட ஒரு ஒருங்கிணைந்த பகுதி. முதல் பட்டியல்ல இருக்கிற தகுதியற்றவங்களை நீக்கிட்டு தரவரிசையில அடுத்ததா இருக்கிற தகுதியானவங்கள கூப்பிடுறது தான் ஒரு நியாயமான வெளிப்படையான செயல்முறை. அந்த செயல்முறையை நம்புறதுல என்ன தப்பு? இது செயலற்ற காத்திருப்பு இல்ல, இது ஒரு நியாயமான வாய்ப்புக்கான ஒரு விழிப்புணர்வோட கூடிய எதிர்பார்ப்பு. இந்த உடனடி வாய்ப்பை விட்டுட்டு அடுத்த வருஷம் எப்போதோ வரப்போற ஒரு தேர்வுக்கு தயாராகிறது எப்படி சிறந்த உத்தியா இருக்க முடியும்?
அந்த செயல்முறை நடந்தா கூட அது எப்போ நடக்கும், எத்தனை பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும், எந்த சப்ஜெக்ட்டுக்கு அதிக இடம் வரும் அன்னு மாதிரி எந்த விவரமும் யாருக்கும் தெரியாது. அது முழுக்க முழுக்க நிச்சயமற்றது. ஆனா அடுத்த தேர்வு எப்போ வரும்ன்றது ஓரளவுக்கு கணிக்கக்கூடியது. அதுக்கு தயாராகிறது உறுதியான அளவிடக்கூடிய ஒரு பலனை கொடுக்கும். ஒரு தேர்வரோட முக்கியமான சொத்து அவரோட நேரம்தான். அந்த நேரத்தை நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத ஒரு நிச்சயமற்ற வாய்ப்புக்காக செலவு பண்றதா, இல்ல நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கிற ஒரு உறுதியான வாய்ப்புக்கான தயாரிப்புல முதலீடு பண்றதா?
ஒரு புத்திசாலித்தனமான உத்தி அன்னது நிச்சயமற்ற தன்மையை குறைச்சி உறுதியான தன்மையை அதிகப்படுத்துறது தான். இந்த அடிப்படையில பார்த்தா தயாராகிறது மட்டும்தான் சரியான உத்தி.
நீங்க ரெண்டையும் எதிரெதிர் துருவங்களா பாக்குறீங்க. நான் அப்படி பார்க்கல. ஒரு தேர்வர் வந்து நம்பிக்கையோட காத்திருக்கிற அதே நேரத்துல மெதுவா அடுத்த தேர்வுக்கான தயாரிப்பையும் தொடங்கலாம் இல்லையா? ரெண்டையும் ஒரு பேலன்ஸா கொண்டு போக முடியாதா?
நடைமுறையில அது ரொம்ப கஷ்டம். மனதளவுல ஒரு தேர்வு முடிவுக்காக காத்திருக்கும் போது இன்னொரு தேர்வுக்கு முழுசா தங்களை அர்ப்பணிக்கிறது சாத்தியம் இல்ல. கவனம் சிதறும். ஒருவேளை இந்த லிஸ்ட்லே பேர் வந்துட்டா இப்போ படிக்கிறது வீணாயிடுமோ அப்படின்ற எண்ணம் இயல்பாவே வரும். இது தயாரிப்போட தீவிரத்தை குறைச்சிடும். ஒரு தெளிவான மனநிலையோட இந்த வாய்ப்பு முடிஞ்சது, இனி அடுத்ததுதான் அப்படின்னு ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து தயாராகும் போதுதான் முழுமையான கவனம் கிடைக்கும். அந்த இரண்டாவது பட்டியல் வந்தா அதை ஒரு போனஸா எடுத்துக்கலாம். ஆனா அதை நம்பி நம்ம திட்டத்தை வகுக்க கூடாது. திட்டம் அண்ணுவது எப்போதுமே நம்ம கையில இருக்கிறத வச்சுதான் போடணும். முடிவா என் நிலைப்பாட்டை நான் திரும்பவும் தெளிவுபடுத்துறேன். ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட கடந்த கால மற்றும் நிகழ்கால செயல்பாடுகள் இரண்டாவது பட்டியல் வெளியாவதற்கான வலுவான தர்க்கரீதியான காரணங்களை நமக்கு கொடுக்குது. தகுதி நீக்கங்கள் அன்னோது தேர்வு நடைமுறையோட ஒரு பகுதி. காலி இடங்களை நிரப்புறது வாரியத்தோட கடமை. அதனால தகுதி பெற்ற தேர்வர்கள் நம்பிக்கையோட காத்திருக்கிறது ஒரு பகுத்தறிவு சார்ந்த ஆதாரங்களோட அடிப்படையிலான ஒரு நிலைப்பாடு. இது செயலற்ற நிலை இல்ல, இது ஒரு செயல்முறை மேல வைக்கிற நம்பிக்கை.
என்னுடைய பார்வையில இரண்டாவது பட்டியலுக்கான வாய்ப்பை நான் முழுசா நிராகரிக்கல. ஆனா ஒரு தேர்வரோட கட்டுப்பாட்டுல இருக்கிற ஒரே சக்தி அவரோட உழைப்பும் நேரமும் தான். அந்த சக்திய அடுத்த உறுதியான வாய்ப்புக்கு தன்னை முழுமையா தயார்படுத்திக்கிறதுல முதலீடு செய்யறது தான் அவங்களோட எதிர்காலத்தை உறுதிப்படுத்தும். அதுதான் மிகவும் நம்பகமான பாதுகாப்பான பாதை. காத்திருக்கிறது அன்னோது ஒரு நிகழ்தகவு மேல வைக்கப்படுற பந்தம். ஆனா தயாராகிறது அன்னோது தன் திறமை மேல செய்யப்படுற முதலீடு. பந்தம் ஜெயிக்கலாம், தோக்கலாம், ஆனா முதலீடு எப்போதுமே மதிப்பை கூட்டும்.
இன்றைய கலந்துரையாடல் ஒரு தேர்வர் சந்திக்கிற ஒரு சிக்கலான முடிவை ரெண்டு வெவ்வேறு கண்ணோட்டங்கள்ல இருந்து ஆராய்ஞ்சிருக்கு. ஒரு பக்கம் ஒரு அமைப்பு சார்ந்த செயல்முறை மேல நம்பிக்கை வச்சு அதோட பலன்களுக்காக காத்திருக்கிறது அன்னு பார்வை. மறுபக்கம் தனிநபர் முயற்சியையும் தன் கட்டுப்பாட்டுல இருக்கிற செயல்களையும் நம்பி எதிர்காலத்தை சுயமாக உருவாக்குறது அன்னு பார்வை.
ஆ ஆதாரங்கள் அடிப்படையிலான நம்பிக்கைக்கும் நடைமுறை செயல்பாடுகளுக்கும் இடையிலான இந்த விவாதம் ரொம்ப முக்கியமானது. இந்த மூலத்தகவல் கூட இந்த ரெண்டு பாதைகளையுமே தேர்வர்கள் முன்னாடி வைக்குது. நம்பிக்கையோட காத்திருக்கவும் சொல்லுது, அதே சமயம் அடுத்த தேர்வுக்கு தயாராகவும் வழிகாட்டுது. இதுல எதை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது கடைசியில அந்தந்த தேர்வரோட தனிப்பட்ட சூழல், மன உறுதி, அப்புறம் ரிஸ்க் எடுக்கிற திறனை பொறுத்துது.